É vapo, vapo no setor, é vapo, vapo.
அப்படி மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு. அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்க இப்போ எல்லாருமே ஃபோன் பண்ணுறோம் கேட்குறீங்கன்னா, நான் உங்ககிட்ட ஒரிஜினலா ஒரிஜினலான்னு கேட்குறீங்க. அப்படியே இந்த கிறிஸ்டல் காட்டு. இது பாருங்க, எவ்வளோ ஆயிரம் அடிக்கு மேல இருக்கும். ஆஹ் இந்த கிறிஸ்டல் தான் எடுத்துட்டு இருக்கோம். அங்க வா, காட்டு அப்படியே அப்படியே. இதுக்கு மேல நான் உங்களுக்கு ஒரிஜினலா தேன் கொடுக்க முடியாது. இதுதான் ஒரிஜினலான தேன், இதுதான் உண்மையான தேன். இதுக்கு மேல நான் உங்களுக்கு எப்படி ஒரிஜினலா கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேல உங்களுக்கு நான் ஒரிஜினலா தேன் கொடுக்கணும் காட்டணும்னு எனக்கு முடியாது. இதுதான் இங்க பாருங்க, தேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஓகேங்களா? ஆ பொறுமையா வா, நீ இது கொஞ்சம் பார்த்தே வாடா. இல்லை அங்கே கூட ஜருகும் அங்க. அந்த தேனை பாருங்க, பாருங்க. ஓகேங்களா? ஏய் பாத்துடா, நான் கையில வர்றேன். காட்டு, அப்படியே மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு.